எவ்வளோ ஒரு வேகமாக செய்யணும்னு பாருங்க இந்த வேலையை. ஒரு சுறுசுறுப்பாயும் ஒரு ஆக்டிவாயும் செய்யணும் இந்த வேலையை வந்து. இந்தியாவில் வந்து எவ்வளோ வேகமாக நடக்குதுன்னு பாருங்க வேலை. அரை அரை வேக்கா கொண்டு வந்து இதில் வச்சுட்டு தான் பிறகு அதை வந்து ஒரு வேக்கில் கொட்டி முழுசாக்கினோம். முழு வேக்கு அங்கேருந்து தூக்கி கொண்டு வரையில தானே. அப்படியே இஞ்சால பாருங்க, இன்றைக்கு வந்து நிறைய ஆமிக்காரர் வந்து முத்தையங்காட்டு குளத்தின் அந்த உடைச்ச பாலத்தை வந்து இன்றைக்கு வேலை செய்யணும். இன்னும் மழை இருக்கின்றபடியாக பாருங்க, வேலை வந்து முன்புறமாக நடந்து கொண்டிருக்கும். அப்படியே இஞ்சால பாருங்க, பேக்கில் மண் போட்டு இப்போ காவி கொண்டு போய் கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட 100-200 பேர்கிட்ட வரும். இந்தியாவில் வந்து பாருங்க, இப்போ பேக்கில் வந்து மண் போட்டு கொண்டிருக்கணும்.
දැන් ඔය කට්ටිය ගේන ඒවා කලින් පුළුවන් නෑ. ගේන ඒවා කෙලින්ම අතට ගෙනියන්න.
இந்தியாவில் வந்து எவ்வளோ வேகமாக நடக்குதுன்னு பாருங்க வேலை. கிட்டத்தட்ட ஒரு 2000 பேக் அடிக்கிறதா முடிவு செஞ்சிருக்கணும் இன்றைக்கு. எல்லாத்தையும் வந்து தோளில் தான் சுமந்து போய் கொண்டிருக்கணும். இன்றைய நிலைமையில வந்து தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிட்டு குளத்தில். அப்போ அந்த கிடைச்ச இடைவெளியை வந்து சரியான முறையில் பயன்படுத்தினோம் இன்றைக்கு. இந்தியாவில் பாருங்க, மீன்கள் எல்லாம் செத்து மிதக்குது. அதை விட இந்தியாவில் பாருங்க மீன் குஞ்சுகள்.
எவ்வளோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில் கொண்டு போய் நம்ம பாருங்க. இதில் கொண்டு வந்து வைக்க அப்படியே மாறி மாறி மற்ற எடுத்து கொண்டு போயிடும். கிட்டத்தட்ட நிறைய பேர் நிற்கணும். இப்போ அவடத்தில் கொண்ட கொண்டு அடுக்கினோம். அடுக்கி போட்டு தான் அதுக்கு பிறகு எல்லாம் சேர விட்டு தான் அதுக்கு பிறகு ஃபுல்லாக போட்டு நிரப்புவினோம். இந்த மண்ணுகளெல்லாம் சுமந்து கொண்டு போகிறோண்டா சும்மா வேலை இல்லை, சரியான கஷ்டம். அங்கால வேல் பேக்கில் போட்டு போட்டு கொடுக்க அப்படியே பாருங்க, தோளில் சுமந்து கொண்டு வரீங்க.
විජේරත්න විජේරත්න මధుශාන්ත.
ஒரு லெவல் தரையெல்லாம் நடந்து போகலாம். இது ஒரு இடத்துல உயரம், ஒரு இடத்துல பதிவு, அடுத்த அதை விட கல் பாறைகள், சரியான ஒரு கஷ்டம் இந்த மண்ணை கொண்டு போய் அங்கால சேர்க்கிறாண்டா. அந்த இடைக்குள்ளெல்லாம் பாருங்க, மண் பாய் கடிச்சிருக்கணும் பாருங்க.
දානකොට මේ පඩිය එහාට දාගන්න නෑ. පල්ලෙහාට දෙකට දාන්නත් එහාට දාගන්න. නගින්නත් බෑ තියන්නත් බෑ.
அதை விட இதில் கொண்டு வந்து வச்சு தான் அங்கால தூக்கினோம் பாருங்க. ஒரு டீம் கொண்டு வந்து வைக்க அடுத்த டீம் தூக்கி கொண்டு போயிடும். அதை விட இந்தியாவில் ஒரு டீம் மீன் பிடிக்குது இப்போ.
මේ මේක බ්‍රයිට්නස් අඩු කරලා උඹ මට දුන්නේ. බ්‍රයිට්නස් අඩු කරලාද? කැමරා එකේ මේවා අඩු කරලාද?
எவ்வளோ ஒரு வேகமாக செய்யணும்னு பாருங்க இந்த வேலையை. ஒரு சுறுசுறுப்பாயும் ஒரு ஆக்டிவாயும் செய்யணும் இந்த வேலையை வந்து. அடுத்த மழை வரக்கடையில் வந்து இந்த வேலையை முடிக்கணும்ன்ற ஒரு தற்துணியோட வேலை நடந்து கொண்டிருக்கு இப்போ. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இவிடத்து தான் இப்போ இந்த மண்ணெல்லாம் கொண்டு வரணும். இந்த அவடத்துலாம் கொண்டு அடிக்கணும் பாருங்க, மண் பேக்கெல்லாம் அவடத்துலாம் கொண்டு அடுக்கணும். இதில் ஃபுல்லாக அடுக்கி தானே இந்த தண்ணியை வந்து நேராக திருப்ப போயிடும். இஞ்சால வந்து தண்ணி போக விடாமல் இஞ்சால அப்படியே நேராக இந்த ஆற்றுல அப்படியே போகக்கூடிய மாதிரி தான் இப்போ இதில் வந்து ஃபுல்லாக மறைக்க போயிடும். அப்படியே பாருங்க, இப்பயும் வந்து தண்ணி வந்து கொண்டு தான் இருக்கு.
මේ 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 වතුර තිබ්බත් අවුලක් නෑ හොඳේ. මේ පැත්තට.
அரை அரை வேக்கா கொண்டு வந்து இதில் வச்சுட்டு தான் பிறகு அதை வந்து ஒரு வேக்கில் கொட்டி முழுசாக்கினோம். முழு வேக்கு அங்கேருந்து தூக்கி கொண்டு வரையில தானே. மிகவும் வந்து ஒரு சுறுசுறுப்பான முறையில் வந்து வேலை நடந்து கொண்டு இருக்கு.
கூடுதலாக வந்து இந்த ஒட்டு சுட்டான் பிரதேசத்தை அண்டிய இராணுவம் தான் இங்கே வந்திருக்கு. கூடுதலாக வந்து ஒட்டு சுட்டான், தண்டுவான் அப்படியான இடங்கள்ல இருந்தான் கூடுதலாக வந்திருக்கணும் வந்து இப்போ கேட்ட இடத்துல சொன்னவேல். ஏன்டா இங்கே வந்து ஆட்கள் குறைவு தானே. அப்போ மற்ற மற்ற பிரதேசங்கள்ல இருந்து எடுத்தால் தான் இந்த வேலையை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிச்சு கொள்ளலாம். அதை விட அடுத்த மழை வரப்போகுது பாருங்க, பார்க்கவே தெரியுது. அவட பாருங்க, அப்படியே அரிச்சு பாஞ்சிருக்கணும் பாருங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையை மக்களுக்காக பாருங்க, தங்களை வந்து அர்ப்பணித்து வேலை நடந்து கொண்டிருக்கின்றே தினம். இப்போ வந்து அடுப்பெல்லாம் மூட்டிட்டினோம். இப்போ வந்து அதில் தான் பிளேண்டி வைக்கணும் வேலை செய்கிற ஆட்களுக்கு. அதோட வந்து பொதுமக்களையும் பெற சொல்லியிருக்கான். அவைகள் ஒரு 8-9 மணி அளவில் அவைகளும் பெருவினும். ஆக்கள் கூடன்றா தான் வேலையும் வந்து ஒரு சுறுசுறுப்பான முறையில் ஒரு வேகமான முறையில் வேலை முடியும். அதோட பாருங்கள், தண்ணி வந்து தழும்பி கொண்டிருக்கு பாருங்க கதவால்.
මාළුව උඩට ගන්නත් බෑ. එහෙම ගැහුවා කඩලා අතපය.
එතනම ගහන්න ඕනේ.
இப்படியே நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாளில் சந்திப்போம். அதை விட ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கணும்.